வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன். இது என்ன வீடியோனா எல்லாரும் தன்மையில் பார்த்துருப்பீங்க. 5000க்கு வாங்கின ஒரு மண் 7 லட்சத்துக்கு இப்போ விலை போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். நாங்கள் வாங்கினது தாங்க. அது எப்போ வாங்கினோம், அது இப்போ என்ன விலை போகுது அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். எல்லோரும் சொல்லுவாங்க, மண்ணில் போட்டாலும் போடலாம், பொண்ணு மண்ணில் போடு இல்லைன்னா பொண்ணில் போடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க பணம் நம்ம காசெல்லாம் நம்ம வச்சுருந்தோம்னா அதை வந்து வீண் செலவு பண்ணாமல் சில பேர் நிறைய வந்து துணிமணிகளை எடுத்து காசை வேஸ்ட்டு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நகை நட்டுலாம் வந்து கவரிங் நகைகளை வாங்கி காசை வேஸ்ட்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி மண் வாங்கி போடலாம், அல்லது வந்து நகை பவுன் நகை வாங்கி வைக்கலாம். அதெல்லாம் வாங்கி இன்றைக்கி ஒரு விலைக்கு வாங்குவோம், ஆனால் அது காலம் கடந்து பல வருஷங்கள், ஒரு 5 வருஷம் 6 வருஷம் அல்லது ஒரு 2 வருஷம் கழித்து நம்ம அதை விற்கும்போது அதனுடைய மதிப்பே வந்து 2 மடங்கு அல்லது 3 மடங்கு அப்படி வந்து கூடி இருக்கும். அதே போல் மண்ணுலேயே அப்படி தாங்க, நகையை விட மண்ணில் தான் அதிகமாக வந்து நமக்கு காசை கூடும். அதனால் எல்லாருமே வந்து காசு வச்சுருந்தா மண்ணில் போடுங்க, இல்லைன்னா பொண்ணில் போடுங்க. நம்ம வீடியோ இப்போ தான் முத முத யாராவது பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த 5000க்கு வாங்கின மண் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் தெருவில் கடைசியில் இருக்குதுங்க. அந்த மண்ணுக்கு நான் போகும்போது ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்து போடுறேன். அங்கே நாங்கள் வந்து என்ன மாமரம், தேக்க மரம், எலுமிச்சை மரம், இன்னும் தென்னை மரம் ஒரு 5 மரம் வச்சுருக்குறோம். இந்த மாதிரி இதுதான் செடிகள் தான் அங்கே வச்சுருக்குறோம். வேறு ஒன்றும் அங்கே நாங்கள் பண்ணலை. மண் வந்து சும்மா தான் கிடக்குது. அது வந்து எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 வருஷம், எனக்கு வந்து 2005 கல்யாணம் ஆச்சு. 2004 அங்கே வந்து ஒரு 5000க்கு மண் விலை போகுது, அதை வந்து நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரோடைய அண்ணன், எங்கள் வீட்டுக்காருக்கு அப்போல்லாம் அம்மா கிடையாது அப்பா கிடையாது, சின்ன வயசில் இறந்துட்டாங்க. அண்ணன் தான் எல்லாமே பண்ணுது. அப்போ வந்து மண் வந்து விலை போச்சு, நீ வந்து காசு இருந்தால் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அது அந்த மண்ணுடைய விலை வந்து 5000 ரூபாய். எங்கள் மாமா வந்து 5000 ரூபாய்க்கு அந்த மண்ணை வாங்கி இவர் பேரில் எழுதிக்கினார். அப்பா சொத்து வேறு, இவர் காசு போட்டு வாங்கினாரு அப்படின்றதுனால இவர் பேரில் இதை எழுதிக்கிட்டாங்க. இப்போ பாகம் பிரித்து விடும்போது எப்படி விட்டாங்கன்னா, அவர் சொத்தை வந்து அவர் காசு போட்டு வாங்கின சொத்து அவர்கிட்ட விட்டுட்டாங்க. மீதி அவங்க அப்பா சொத்தை பிரித்து கொடுத்தாங்க. இப்போது இடையில வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி 4 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அந்த மண்ணுடைய விலை 5000க்கு வாங்கின அந்த மண்ணினுடைய விலை வந்து 3 லட்சம் போச்சு.
எப்போனா ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி 3 லட்சத்துக்கு வந்து கேட்டாங்க. வீடு கட்டுறதுக்கு எங்கள்கிட்ட வந்து கேட்டாங்க. ஆனால் நாங்கள் கொடுக்கல. ஏன்னா யாருமே கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க எங்கள் சொந்தக்காரங்களாம். என்னென்னா எங்கள் அம்மாலாம் சொன்னாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் எனக்கு வந்து 2 பையன். இப்போ நாங்கள் இருக்கிறது ஒரு மண், இங்கே ஒரு வீடு கட்டி, வீட்டில் புது வீடு தான் கட்டியிருக்கிறோம். அந்த மண்ணில் வந்து 2 பையன் இருக்கிறதால அங்கே ஒரு பையன் இருக்கட்டும், இங்கே ஒரு பையன் இருக்கட்டும், அதனால் நீ மண்ணெலாம் விற்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ மறுபடியும் இன்னொருத்தவங்க வந்து கேட்குறாங்க. அந்த மண் வந்து 7 லட்சத்துக்கு கேட்குறாங்க. இப்போது என்ன எத்தனை லட்சத்துக்கு கேட்டாலும் இப்போ நாங்கள் அதை கொடுக்குறதா இல்லை. சரிங்களா? நிறைய பேர் கேட்குறாங்க அந்த மண்ணை தான். அது ஊருக்குள்ளே இருக்குதுன்றதால வீடு கட்டுறதுக்கு கேட்குறாங்க. நாங்கள் அதை கொடுக்கல. அதனால தாங்க எல்லாருமே வந்து பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, கையில் பணம் இருந்துச்சுன்னா அதை வேஸ்ட்டு செலவு, வீண் செலவு பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு நகை எடுத்து வைக்கலாம், அல்லது ஒரு மண் வாங்கி போடலாம். எல்லோரும் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து வெற்றிகரமாக 4 நாள் வேலைக்கு போயிட்டு, கம்பெனி வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.